இன்றைக்கி Dhivya வித்தியாசமான முறையில் ஒரு ஆட்டுக்கறி செய்ய போகிறாங்க, பார்க்கலாம்.
எண்ணெய் போட்டலண்ணே.
என்ன என்ன பாமாயிலா?
பாம் எண்ணெய்.
ஓகே. மாங்காயா?
ஆ வாங்க
மாங்காய் தர்பீஸு
வாங்க வாங்க பல அண்ணனே வாங்க அண்ணன்டா.
சும்மா கொஞ்சமா சின்ன பீஸு. உனக்கு எழுதுறியா?
நான் எடுத்துக்கிறேன், நீங்க சாப்பிடுங்க. கோழி கொஞ்சம் தொல்லை தாங்க முடியல.
ம்.
கொஞ்சமா கடுகு.
கடுகு. என்ன சாப்பாடு? காலை டிஃபனா, மத்தியான சாப்பாடா?
காலையில சாப்பாடு எங்களுக்கு இப்போதான்.
காலையில சாப்பாடு எப்படிதானா?
ஆமா இப்போதான்.
டைம் ஆயிடுச்சு, 2 மணி ஆக போகுது.
பரவாயில்ல.
ம்
காலையில அந்த வேலை இது இது செய்யும் போது எங்களுக்கு பழக்கமாயி போச்சு எல்லாமே.
ம் ம்.
வெங்காயம் போட்டலாம். அதை சேர்த்து அப்படியே பச்சை மிளகா போட்டா அது கூட நல்லா வதங்கிடும்.
வெங்காயம் விட பச்சை மிளகாவா?
ஆமா
அக்கா Dhivya, அடுப்பு டிசைனா இருக்கு,
செஞ்சேன்.
செஞ்சீங்களா? அடுப்பு சூப்பரா இருக்கு.
அவன் மேஸ்திரி அண்ணன் வச்சு செஞ்சேன்.
ம். யார் செஞ்சது? மேஸ்திரியா, கொத்தனாரா?
ஆமா மேஸ்திரி அண்ணன். நாங்க பண்ணையில வேலை செய்யும் போது அந்த அண்ணன் எங்க அப்பாவுக்கு ஃப்ரெண்டு.
ம் ம்
அப்பப்ப பேசுவாரு.
ம்.
மீன்லாம் போனா அவருக்கும் கொடுப்போம் பாதி.
எல்லாம் பிரியாணி பார்த்து வெங்காயம் வதங்கி இருக்கு.
ஆமா இது வந்து கருவேப்பிலை, கொத்தமல்லி, பூண்டு.
கருவேப்பிலை, கொத்தமல்லி, பூண்டு அரைச்சிடுறீங்க?
ஆமா ஆமா நல்லா இருக்கும்.
ஆ ம்
கருவேப்பிலை போட்டா யாரும் சாப்பிடுறது இல்ல, எல்லாம் அப்படி இப்படி இப்படி அப்படி அப்படியே போட்டுடுறாங்க.
ம். ஆனால் அரைச்சி போட்டுறீங்களா?
அரைச்சு போட்டா அது சாப்பிடும் போது அது டேஸ்டும் வரும், உடம்புக்கும் நல்லது.
ஆ.
எல்லா குழம்புக்கும் அப்படியே சேர்ந்துரும்.
ம் ம். கருவேப்பிலை, கொத்தமல்லி, பூண்டு எல்லாம் அரைச்சிட்டீங்களா?
பூண்டு. ஆமா கொத்தமல்லி வாசனையும் வரும், கருவேப்பிலை வாசனையும் வரும், சாப்பிட டேஸ்டாவும் இருக்கும்.
ம் ம். யாரும் சாப்பிட மாட்டேன்னு சொல்லவும் மாட்டாங்க.
ஆமா அதெல்லாம் தூக்கி போட கூட முடியாது.
ம் ம்
தக்காளி அந்த வெங்காயத்துல நல்லா வதக்கணும்.
ம் ம். நல்ல ஐடியா.
இங்க பாருங்க, அந்த வெங்காயத்தோட தக்காளி எல்லாமே அப்படியே சேர்ந்து அது ஒரு கலரா மாறிடுச்சு.
ம். கருவேப்பிலை வந்து குழம்புல மாட்டாது.
இப்ப தக்காளி, ஆமா, இப்ப தக்காளி போட்டுடலாம்.
ம். சாப்பாடு செஞ்சாச்சா?
சாப்பாடு செஞ்சாச்சு. கொஞ்சமா உப்பு.
ம். சால்ட்டா?
தேவையான சால்ட்.
ஆமா, சால்ட்.
தேவையான அளவு சால்ட்.
அப்ப நீங்க
எங்களதுல மீட் மீட்
மீட்டு ரைட்.
நல்லா வதக்கிடுச்சு பாருங்க.
ம்.
இந்தாலே இப்ப நம்ம நீச்சு தண்ணி ஊத்தலாம்.
நீச்சு எதுக்கு நீச்சு தண்ணி?
ஆமா, குழம்பு செம்ம டேஸ்டா இருக்கும்.
குழம்பு சூப்பரா டேஸ்டா வந்துடும்.
அப்படியே புது புது ஐட்டம்லாம் சொல்றீங்களே, அதுதான் திவ்யா நான் குழம்பு வைக்கிறது நான் வீடியோ எடுக்க வந்தேன். கஞ்சி தண்ணி ஊத்துறீங்களா குழம்புக்கா?
ஆமா, கஞ்சி தண்ணி. ஆமா,
அவ்வளோ செஞ்சு நீங்க நீசல்ல செஞ்சு பாருங்க, குழம்பு அது அவ்வளோ டேஸ்டா வரும்.
அது லிஸ்ட்லயே இல்லையே அது, பரவாயில்லையே.
அந்த காலத்துலயே நீச்சி தண்ணி தானே அதிகமா குடிச்சாங்க.
ம்.
குழம்புல ஊத்துனா ரொம்ப டேஸ்டா இருக்கும்.
ஓ, அப்ப சாதம் வடிக்கிற தண்ணியை குழம்பு யூஸ் பண்ணிக்கீங்களா? சூப்பரா இருக்கு
நல்லா
ஏன் கீழே வேஸ்டா போடணும்.
மெத்தடு. ஆ ஆ ஆ.
அரிசி நல்லா கழுவிட்டு அந்த நீஸ் தண்ணியை எடுத்து நம்ம நீஸ் தண்ணியை நல்லா கழுவிட்டு குழம்புல சேர்த்துக்கிட்டா அவ்வளோ டேஸ்டா வரும்.
ம்
மஞ்சத்தூள்
ம்
குழம்பும் திக்காவும் இருக்கும்,
மஞ்சத்தூள்
ம்
குழம்பு திக்காவும் வரும், சாப்பிட்டா சூப்பர் டேஸ்டாவும் காணும்.
ம் ம்
அப்படியே கொதிக்க கொதிக்க எண்ணெய் பிரிய ஆரம்பிச்சிடும். அந்த எண்ணெயில இன்னும் கொதிக்க ஆரம்பிச்சிடும்.
ம் ம் ம்.
ரொம்ப நல்லா இருக்கும். கொஞ்சமா மஞ்சத்தூள் போட்டுக்கலாம்.
மஞ்சத்தூள் என்ன மஞ்சத்தூளுக்கு என்ன பேரு?
ஆமா, மஞ்சத்தூள் தான் எங்களுதுல.
மஞ்சத்தூள் தான்.
ஆமா,
இங்க இன்ட்ரெஸ்டா கவனிக்கும் போது நாங்க கத்துற
இதெல்லாம் கரெக்டா இருக்கா?
எல்லாமே கரெக்டா இருக்கு. காரம் எல்லாம் நீங்க ஏஞ்சி பாருங்களேன், குழம்பு எவ்வளவு திக்கா இருக்குன்னு.
ம்.
அடிமடிமா போயிடுது.
ஓ, நல்லா கொத கொத கொதன்னு கொதிக்கும்.
இது திக்கா போதும்ல,
ம், போதும் போதும், திக்கு போதும்.
குழம்புல சாப்பாடுல சாப்பிடும்போது கூட நல்லா இருக்கும்.
ம். வாசனை கம்ம கம்மன்னு வருது. ஆ.
சாப்பிட்டு பாக்குறீங்களா?
ஆயா சாப்பிட, நீ சாப்பிட்டு பாரு. ஆ.
நல்லா கறியை வந்து நான் நல்லா அலசி கொடுத்துட்டேன்.
ம்.
தண்ணி
மட்டனா? ம்
இப்ப கறியெல்லாம் நான் 2-3 தண்ணியில அழிச்சிட்டேன். இப்ப போடலாம்.
ம்.
மட்டன் ஃப்ரெஷ்ஷா இருக்கே.
ஃப்ரெஷ்ஷா அப்பா வேலை செஞ்சு வாங்கிட்டு வந்தாரு. அப்பா வேலை செய்யற இடத்துல கொடுப்பாங்க.
எங்க வருமானத்துக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு எங்களால வாங்கி ஆக்க முடியலன்னு கூட எங்க வீட்டுக்காரர் எங்க போனாலும் வேலை செஞ்சுட்டு எங்களுக்கு எப்படியாச்சும் எடுத்து வருவோம்.
என்ன புரிஞ்சிச்சு பாத்தீங்களாங்க?
கஞ்சி தண்ணி வந்து குழம்பு ஊத்துறது ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறேன்.
சாப்பிட்டு
டேஸ்டா இருக்கும்.
டேஸ்டா இருக்கும்.
பாருங்க, டேஸ்ட் செம்மையா இருக்கும்.
அதே மாதிரி சாம்பார், பப்பு சாம்பார்ல கூட சேர்த்துக்கணும்னு சொல்லும், அதை விட டேஸ்ட் அதிகமா எடுத்துக்காட்டும்.
அதுல பச்சை தண்ணி ஊத்தும் போது குழம்பு தண்ணியாட்டம் இருக்கும்.
பருப்பு சாம்பார் இல்லையா? ம்.
நீச்ச தண்ணி ஊத்தும் போது குழம்பு ரொம்ப திக்கா இருக்கும்.
திக்கா இருக்கும்.
எவ்வளவுதான் நீங்க ஊத்துனீங்களாலும் ரொம்ப திக்கா இருக்கும்.
ம் ம் ம்.
சாப்பிடுறதுக்கு ரொம்ப டேஸ்டா இருக்கும்.
டேஸ்டா இருக்கும். அப்படியே கிரேவி மாதிரி இருக்கும்.
கிரேவி மாதிரி
ஆமா, கிரேவி மாதிரி இருக்கும்.
நான் சேர்ப்பேன். நான் எப்படி இருந்தாலும் சேர்ப்பேன், எனக்கு பிடிக்கும்.
ம். கஞ்சி தண்ணியா?
ஆமா,
இது சாதம் வடிச்சு தான் சோறு கழுவணும் தண்ணியா? சாதம் வடிச்ச தண்ணி தானே?
சாதம் வடிச்ச தண்ணி
சாதம் வடிச்சு நம்ம நல்லா அரிசி நல்லா கழுவிட்டு நம்ம வடிக்கிறோம் இல்லையா, அந்த சத்தான தண்ணி எப்படி இருந்தாலும் கீழே தானே போகுது.
ம் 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 ம்
பருப்பு சாம்பாரத்தை சேர்த்துக்கலாம், ரசத்துல கூட சேர்த்துக்கலாம், தண்ணி.
ம். சேர்த்துக்கலாம்.
ஆமா
ம் ம்.
ஆகபட்சம் எந்த குழம்புல சேர்த்தா கூட நல்லா இருக்கும்.
டேஸ்ட் தான்.
ஆமா, மீன் குழம்புல கூட சேர்த்துக்கலாம்.
ம் ம் ம்.
மீன்
தண்ணி விட்டுறோம் எல்லாமே.
இது வந்து ஆட்டு மார்க்கறி சொல்லுவாங்க பக்கத்துல பாரு, ஆட்டு
ம் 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 ம்.
ஆட்டு மார்க்
மார்க்கறி மட்டும் தனியா பெருசாலாம்.
ஓ, பார்கரி. ஆ ஆ ஆ ஆ.
ஆமா, யாருக்கும் போகாது, அது எங்களுக்கு மட்டுமே சேரும்.
ம் ம். உங்களுக்கு மட்டுமே சேருமா?
ஆமா,
ஆ.
அவ்வளவு பேர் யாரும் அவ்வளவு விரும்பி சாப்பிட மாட்டாங்க.
ம் ம் ம்.
அது பக்குவமா செஞ்சா அது டேஸ்ட் சூப்பரா இருக்கும்.
மச்சந்துள்ளாங்க மச்சந்துள்ளாங்க லாகட லாகட லாகட
ம்
அவசரத்துல கூட நான் பக்குவமா தக்காளினா நல்லா வதங்கி செய்யணும்னு நினைப்பேன்.
ம்
ஆனா எங்க அம்மா அவசர அவசரமா போட்டு சீக்கிரமா செய்ய வந்துருவாங்க வந்துருவாங்க, அவங்க பசியில வருவாங்க.
ம்
ஆனா நான் கண்டுக்கவே மாட்டேன், பக்குவமா செய்யணும்.
ம். இப்ப பசியில இருக்காங்க எல்லாரும் இல்ல?
ஆமா,
யா, ஒரு 10 பேர் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க குழம்பு இப்போ. ஆ.
டைம் ஆச்சுல, காலையில கூட யாரும் சாப்பிடல.
ம் ம்
காலையில அந்த டீ தண்ணி பிஸ்கெட்டு, அது கொஞ்சம் தம்பி தர்பூசணி வாங்கிட்டு வந்தான்.
ம் ம். தர்பீஸு. ஆ. ஆச்சி மிளகாத்தூள்.
20 ரூபா. ஆச்சி மிளகாத்தூள் 20 ரூபா.
வேற எதுவும் நாங்க சேர்க்க மாட்டோம், கல்படம் தூளெல்லாம் சேர்க்க மாட்டோம்.
ம். அப்படியே ஒண்ணு போட்டுருவீங்களா?
அப்படியே போட்டுறேன்.
ஆமா, முழுசா
ஆ.
எல்லாரும் கரம் மசாலா மல்லி அது இதுன்னு நிறைய போடுவாங்க.
ம்
நம்ம இது ஒண்ணுதான்,
ம்.
நிறைய சேர்ப்பாங்க,
வெறும் அந்த ஆச்சி மிளகா பொடி மட்டும் தானா?
அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
வேற எதுவும் இந்த கறி மசாலா, அந்த பட்டை லவங்கம்
அதெல்லாம்
அதெல்லாம் வேணாம்.
எதுவுமே கிடையாது. ம்.
அந்த கறி மசாலா இருக்கிறது அனைத்துமே இதுலயும் அது இருக்கு.
இருக்கு.
இதுல இன்னும் கொஞ்சம் மிளகாத்தூள் இன்னும் கொஞ்சம் சேர்ந்ததுன்னா அதோட இன்னும் தூளா இருக்கும், காரம் சாரமா இருக்கும், கிரேவி மாதிரி செஞ்சு சூப்பரா இருக்கும்.
ம் ம். இப்போ இந்த ஆட்டுக்கறியில நீங்க அந்த காய் எதுவும் போட மாட்டீங்களா? மாங்காய்
போடலாம்.
போடலாம் போடலாம்.
போடலாம்ல?
எல்லாம் விலைவாசி ஏறுது, எங்க வாங்கி போடுறது?
முருங்கைக்காய், மாங்காய். ஆமா.
மாங்காய் என்ன துண்டு
துண்டு மாங்காண்ணே 50 ரூபாய் சொல்றாங்க.
ஆமா, முருங்கைக்காய் 200 ரூபா கிலோ.
அப்படி போட்டு பார்த்தா 50 ரூபா.
ஆமா, எங்களை என்ன வருமானம் இது? எங்க
10 ரூபாய்க்கு 2 முருங்கை காஞ்ச முருங்கை வாங்கிட்டு வந்தேன்.
எங்க வீட்டுக்காரர் எங்க வருமானத்துக்கு போல. வருமானம் இருந்திருந்தா மாங்காய், முருங்கைக்காய், அவரைக்காய் கூட போட்டு செய்யலாம்.
அவரைக்காய் கூட போடலாமா?
போடலாம், டேஸ்ட் அதிகமா இருக்கும். சாம்பார்ல தான் போட்டு சாப்பிடணும்னு கிடையாது. ஆட்டுக்கறி குழம்புல அவரைக்காய், முருங்கைக்காய், மாங்காய்.
எங்க அப்பாவுக்கு இந்த குழம்போடு எந்த குழம்போட கார குழம்பு ஒண்ணு செய்வேன் நானு. எல்லா காயும் போடுவேன். அவரைக்காய், முள்ளங்கி, பீன்ஸ், கேரட் எல்லாமே போட்டு செய்யும்போது அந்த கார குழம்பு ரொம்ப டேஸ்டா இருக்கும். அப்பா விரும்பி சாப்பிடுவாரு.
டேஸ்டா இருக்கும்.
முள்ளங்கி அதுல அதிகமா இருக்கும் அப்பா.
சில பேர் என்னன்னா வீட்டுங்கள அது இது ஒண்ணு ரெண்டு காய் அப்படி கிடையாது. கறியில அது போடக்கூடாது இது போடக்கூடாது சொல்லுவாங்க. நம்ம வந்து அவரைக்காய் சேர்க்கலாம், மாங்காய், முருங்கைக்காய் சேர்க்கலாம், அவரைக்காய் கூட சேர்க்கலாம், கேரட் கூட நல்லா ஸ்வீட்டா இருக்கும், கேரட் கூட சேர்க்கலாம்.
சேர்க்கலாம், எல்லா காயும் சேர்க்கலாம்ன்றீங்க.
சேர்க்கலாம். முள்ளங்கி சேர்க்க கூடாது, கேரட் கூட சேர்க்கலாம்.
ஸ்மெல் வரும்.
சூப்பரா இருக்கும். அதோட தித்துப்பு அதோட டேஸ்ட் செம்மையா காட்டும். குழம்பும் ஸ்வீட்டா இருக்கும், நல்லா சாப்பிட்டா அது அருமையா இருக்கும்.
அடுப்பு நல்லா இருக்கு, அடுப்பு சூப்பரா இருக்கு. முன்னாடி கல்லு வச்சிருப்பீங்களா?
முன்னாடி கல்லு வச்சு கடுப்பு எங்களுக்கு தானே தெரியும். ஒண்ணு பத்திக்க மாட்டேன் அடுப்பு தான் எரியுது தவிர பக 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 சாப்பாடு கொதிக்க மாட்டேங்குது.
கொதிக்க மாட்டேங்குது.
எங்க அம்மா இந்த தர போடுறது கூட ரொம்ப நாள் ஆசை இதெல்லாம். இப்பதான் நிறைவேறுது.
ஆமா, என்ன பண்றது?
பார்க்கும்போது எவ்வளவு பெருசு பெருசா இருந்துச்சு. அந்த கறியிலேயே தண்ணி விட ஆரம்பிச்சிடும். அதனால நம்ம நீச்சல் தண்ணி போட்டா கூட அந்த அதுல வர தண்ணி கரெக்டா இருக்கும்.
மேட்ச் ஆயிடும்.
மேட்ச் ஆயிடும், சரியா இருக்கும்.
இப்ப போட வேண்டியதெல்லாம் போட்டு இனிமேலாம் போடணுமா?
இனிமே
எல்லாம் போட்டாச்சு. அப்படியே கொஞ்சம் கறி கொஞ்சம் இறக்க வேண்டியதானா?
ஆமா, எடுத்துட வேண்டியது. கறி நல்லா வேகும் போது சாப்பாடுலாம் நல்லா சூப்பரா இருக்கும். சோறு வடிச்சிட்டேன் பாட்டி. இன்னும் கொஞ்சம்.
பைஸ் பைஸ்.
பைஸ்.
போதும் போதும்.
போதும்.
பைஸ் போதும்.
கஞ்சி தண்ணி ஊத்தி கறி குழம்பு.
பாருங்க எப்படி திக்கா இருக்குன்னு. தண்ணி ஊத்துனா தண்ணி ஆட்டம் போயிருக்கும்.
பாருங்க நண்பர்களே, தாய்மார்களே, கறி குழம்புக்கு வந்து இந்த வடிச்ச தண்ணி வந்து ஊத்திருக்காங்க. நீங்க யாராச்சும் கேள்விப்பட்டிருக்கீங்களா? நீங்க செஞ்சிருக்கீங்களா? மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. திவ்யா ஸ்டைல் இன்னைக்கு ஆட்டுக்கறி குழம்புல வந்து வடிச்ச தண்ணி ஊத்தி, தண்ணியை பச்சை தண்ணி ஆட் பண்ணவே இல்லை, எல்லாம் வடிச்ச தண்ணியே ஊத்திருக்காங்க.
பச்சை தண்ணி ஆட் பண்ண
சோறு வடிச்ச தண்ணி நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
நீங்க சாப்பிட்டு பார்த்து தான் போறீங்க.
நான் சாப்பிட்டு பார்த்து சொல்றேன் எப்படி இருக்குன்னு.
எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
அப்படியா?
சாப்பிட சாப்பிட அவ்வளவு டேஸ்டா இருக்கும்.
நம்ம சாப்பிட்டு பழகினவங்க அவங்க பாக்குறவங்களுக்கு கொஞ்சம் புதுசா இருக்கும்.
புதுசா இருக்கும்.
அவங்க ஒரு தடவை சாப்பிட்டு பார்த்துட்டாங்கன்னா அதை விட
அதே மாதிரி பருப்பு கடையிற தண்ணி வந்து கூட எடுத்துட்டு கூட நம்ம சாப்பாடு வடிச்ச தண்ணி கூட எடுத்து அதை சேர்க்கலாம்.
ம் ம் ம்
சூப்பரா இருக்கும். சத்தான தண்ணி. நம்ம உப்பு போட்டு அடிச்சுதான் வயிற்றுக்கு குடிக்கணும்னு கிடையாது.
ம் ம் குழம்புல ஆட் பண்ணிடலாம்.
குழம்புல கூட சேர்க்கலாம். ஆமா, அதே மாதிரி உப்பு போட்டு
அதே நீஸ் தண்ணியில கொஞ்சம் தயிர் ஊத்தி, அதை தயிர் ஊத்தி நல்லா மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் உப்பு போட்டா அவ்வளவுதான்.
அதுலயும் குடிக்கலாம். அவ்வளவு உடம்புக்கு சத்தா.
வயிறு நிரம்பின மாதிரியும் இருக்கும், சில்லுன்னு குடிச்ச மாதிரியும் இருக்கும்.
நீஸ் தண்ணி கீழே ஊத்த வேண்டியது வேற வேலையே கிடையாது.
உட்கார உட்கார. தேவையான இந்த தொக்காவே போதும். நம்ம கொஞ்சம் நீஸ் தண்ணி அதிகமா போதும். நம்ம குழம்பா செய்யறோம்.
இப்போ வந்து தண்ணி ஆட் பண்ண, தண்ணிக்கு பதில் நீச்சல் தண்ணி தான்.
ஆமா, நீச்சு தண்ணி.
வடிச்ச தண்ணி.
வடிச்ச தண்ணி. உப்பு இல்லைன்னா கூட இறக்கி பார்த்துட்டு டேஸ்ட் பண்ணிக்காத உப்பு போட்டுக்கலாம். அவசரப்பட்டு உப்பு அதிகமா போட்டோம் இந்த குழம்பே நல்லா இருக்காது. அதனால சாப்பாடுல உப்பு போட மாட்டோம். அதனால நீஸ் தண்ணி தாராளமா ஊத்துவோம்.
ஊற்றி.
நீஸ் தண்ணியில உப்பு இருந்து அதுலயே உப்பு போட்டோம்னா அவ்வளவு பெரிய பிரச்சனை.
ரெடி ஆச்சா திவ்யா?
ரெடி ஆயிடுச்சு.
இப்போ எல்லாருக்கும் நாங்க செய்யற ஆட்டுக்கறி குழம்புக்கும் நீங்க செய்யற ஆட்டுக்கறி குழம்புக்கும் என்ன வித்தியாசம்?
அவங்க நம்மளும் சொல்ல முடியாது. அவங்களதுல கூட சில பேர் கஞ்சி தண்ணி ஊத்தி குழம்பு வச்சிருப்பாங்க.
நீஸ் தண்ணி வச்சு அவங்க செய்வாங்க. ஆனா மசாலா நிறைய சேர்ப்பாங்க.
நம்ம கரம் மசாலா, நம்ம காஞ்ச மிளகாத்தூள், பட்டை, அது இதுன்னு டேஸ்ட்டுக்கு நிறைய போடுவாங்க.
ம் ம்
அதெல்லாம் நெஞ்சு அரிச்சு நம்ம சிம்பிளா அவ்வளவுதான்.
முடிஞ்சு போச்சு குழம்பு.
எவ்வளவு காரம் இருந்தாலும் அந்த கஞ்சி தண்ணி வந்து கரெக்டா வச்சிருக்கோம். அந்த காரம் நெஞ்சு எரிக்காது.
ஓகே, இறக்கிடு, கீழே வச்சு பார்க்கலாம். புகையா இருக்கு பார்த்து. பார்த்து தெளிவா இருக்குது குழம்பு.
கையில தூக்கி பாருங்க. கரெக்டா வந்தது.
எல்லாம் கரெக்டா இருக்கா?
ஆ.
சரி சரி சரி. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, கறி சாப்பிட மாட்டேன்.
எங்களுக்கு
நான் அதாவது நான் வெள்ளிக்கிழமை கறி சாப்பிட மாட்டேன்னு தெரிஞ்சுன்னு நீங்க சரிங்களா?
நம்ம வெள்ளிக்கிழமை கறி வீடியோ கூட போடக்கூடாது, போடாதீங்க.
இந்த வடிவேலு சொல்றானே, நான் இந்த மாசம் கொலை பண்ண மாட்டேன்னு தெரிஞ்சுக்கிட்டு, அந்த மாதிரி வெள்ளிக்கிழமை நான் நான்வெஜ் சாப்பிட மாட்டேன்னு தெரிஞ்சுட்டு அன்னைக்கு செய்யுது.
ஆமா, அது மதுரை மதுரை
மதுரை படத்துல சூப்பரா.
சூப்பர். சாப்பாடு போட்டு சாப்பிட்டு செம்மையா.
எல்லாரும் வாங்க.
எல்லாரும் வாங்க, நம்ம சேர்ந்து சாப்பிடலாம்.
எல்லாம் சேர்ந்து சாப்பிடலாம்.
என் வீட்டு சாப்பாடு.
சாப்பிடலாம்.
இது போல மகச்சா சூப்பரா.